வணக்கம், welcome to Varnika news channel. காட்டிற்குள் trekking சென்ற இரண்டு பெண்கள் திரும்ப வராத நிலையில் சுமார் பத்து வாரங்களுக்கு பிறகு அவர்களின் கைபேசி கிடைத்தது. அவர்கள் என்ன ஆனார்கள், அந்த கைபேசியில் அப்படி என்ன இருந்தது என முழுமையாக பார்க்கலாம். நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் kris kremers lisanne froon. இவர்கள் இவரும் தோழிகள். கல்லூரி படிப்பை முடித்த இவர்கள் சிறிது காலம் உலகில் எங்காவது டூர் செல்ல வேண்டும் என நினைத்தார்கள். அதன் பேரில் கடந்த இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு இவர்கள் மத்திய அமெரிக்காவின் பனாமா பகுதிக்கு டூர் சென்றனர். சுமார் ஆறு வார திட்டத்துடன் இவர்கள் பனாமாவிற்கு வந்தடைந்தனர். இவர்கள் ஒவ்வொரு நாளும் எங்கு செல்ல வேண்டும், எங்கு சாப்பிட வேண்டும், எங்கு தங்க வேண்டும் என்ற தெளிவான திட்டத்துடன் இருந்தனர். மேலும் அவர்கள் தங்கப்போகும் இடங்களில் முன்பதிவு மற்றும் அவர்களை தொடர்பு கொண்டு தங்களின் வருகை குறித்த தகவல்கள் என தெளிவான ஒரு ட்ரிப்பை திட்டமிட்டிருந்தனர். அதன்பின் அவர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பனமாவில் ஒரு ப்ரூவல் கனேயா என்ற ஒரு மலையடிவாரத்தில் இருந்த ஒரு வீட்டில் தங்கினர். அந்த வீட்டார் அந்த மலைப்பகுதி டூர் வருபவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு உணவளித்து அதற்காக பணம் பெற்றுக்கொள்வது வழக்கம். அதன்படி இந்த இரண்டு பெண்களும் அந்த வீட்டில் சென்று தங்கினர். பொதுவாக அந்த வீட்டில் வந்து தங்கி காட்டிற்குள் பயணம் செல்ல வேண்டும் என நினைப்பவர்களுடன் அந்த வீட்டில் உள்ளவர்கள் அவர்கள் நாயையும் உடன் அனுப்புவார்கள். ஒருவேளை காட்டிற்குள் செல்பவர்கள் வழி தவறிவிட்டால் இந்த நாய் அவரை சரியாக இவர்கள் வீட்டிற்கு வழி நடத்தி கொண்டு வந்துவிடும் என்பதால் இதை ஒரு பழக்கமாக அவர்கள் வைத்திருந்தார்கள். மேலும் அந்த நாய்க்கு அந்த காட்டுப்பகுதியில் எங்கு சென்றாலும் சரியாக வீட்டிற்கு வர பயிற்சியும் அளித்திருந்தார்கள். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி இந்த இரண்டு பெண்களும் அந்த மலைக்குள் ட்ரெக்கிங் செல்ல முடிவு செய்து அதற்கு ஆயத்தமானார்கள். அவர்கள் செல்லும் முன்பு செல்பி எடுத்து தங்கள் ட்ரெக்கிங் செல்லும் தகவலை பேஸ்புக்கில் பதிவு செய்திருந்தனர். ட்ரெக்கிங் சென்ற இவர்கள் இரவாகியும் திரும்ப வரவில்லை. அவர்களுடன் சென்ற நாய் இரவு நேரத்தில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு திரும்ப வந்தது. வெறும் நாய் மட்டும் திரும்ப வந்ததை பார்த்த அந்த வீட்டில் உள்ளவர்கள் பதறிப்போனார்கள். இருந்தாலும் அவர்கள் இரவு நேரம் என்பதால் வழி தெரியாமல் வராமல் இருக்கலாம், விடியும் வரை காத்திருக்கலாம் என அவர்கள் நினைத்தனர். இந்நிலையில் விடிந்தும் அவர்கள் வராதது அவர்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியது. அவர்களின் டூர் திட்டப்படி அந்த நாள் ஒரு டூரிஸ்ட் கைடை அவர்கள் சந்திக்க வேண்டும். ஆனால் அதற்கும் அவர்கள் வரவில்லை. இதனால் பதற்றம் அதிகமாகி அருகில் உள்ள காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் காவல்துறை உதவியுடன் உள்ளூர் மக்கள் சிலர் அவர்களை தேடி காட்டிற்குள் சென்றனர். இதற்கிடையில் இந்த இரண்டு பெண்கள் காணாமல் போனது குறித்து அவர்களது பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதில் பெரிய அளவில் எந்த பலனும் இல்லை. அவர்கள் காட்டிற்குள் எங்கு சென்றார்கள் என யாராலும் கண்டுபிடிக்க முடியாத நிலையே இருந்தது. இந்நிலையில் சரியாக ஏப்ரல் ஆறாம் தேதி அந்த இரண்டு பெண்களின் பெற்றோர்களும் நெதர்லாந்து காவல்துறையிடம் நடந்ததை சொல்லி நெதர்லாந்து நாட்டு காவல்துறை துப்பறிவாளர்கள் மோப்ப நாய்களுடன் பனாமா வந்தனர். அவர்களும் தேடுதல் வேட்டையை துவங்கினர். அவர்களுக்கும் எந்த தடயமும் கிடைவதில்லை. காட்டிற்குள் இவர்கள் எங்குதான் சென்றார்கள் என எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சுமார் பத்து நாட்கள் தேடியும் எதுவும் கிடைக்காத நிலையில் அந்த இரண்டு பெண்களின் பெற்றோர்களும் தங்கள் மகளை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு முப்பது ஆயிரம் அமெரிக்க டாலர் பரிசு அளிக்கப்படும் என அறிவித்தனர். ஆனால் அப்படியிருந்தும் அவர்கள் ஒரு தகவல் கூட கிடைக்கவில்லை.
அவர்களின் கைபேசியும் சிக்னல் இல்லாததால் டிராக் செய்ய முடியவில்லை. இந்நிலையில் இந்த சம்பவம் நடந்து பத்து வாரங்கள் கழித்து தேடுதல் பணிகள் எல்லாம் முடிந்த நிலையில் இவர்களுக்கு அவர்கள் குறித்த ஒரு சிறு தகவல் கிடைத்தது. அந்த கைபேசிகள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவற்றிற்கு
சார்ஜ் போட்டு
அந்த கைபேசியை செய்தபோதுதான் உண்மையான மர்மங்கள் எல்லாம் துவங்கின.
பரிசோதனை
இந்த இரண்டு கைபேசிகளிலும் அவர்கள் காணாமல் போன ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் தீவிர தேடுதல் வேட்டை நடந்த ஏப்ரல் பதினொன்னு தேதி வரை மாறி மாறி அவசர உதவி எண்களுக்கு கால்கள் போயிருந்தது. ஆனால் சரியான சிக்னல் இல்லாததால் இவர்களது கால்கள் கனெக்ட் ஆகவில்லை. ஒரே ஒரு முறை மட்டும் இவர்களது கனெக்ட் ஆகியது.
ஃபோன் கால்கள்.
ஆனால் சரியாக சிக்னல் இல்லாததால் அவர்கள் பேசுவது கேட்கவில்லை. சில நொடிகளில் கால் கட்டாகிவிட்டது. ஏப்ரல் ஒன்னாம் தேதி துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி வரை இவர்கள் தினமும் அவசர அழைப்பிற்கு முயற்சித்துள்ளனர். இதில் அப்ரூனின் கைபேசி ஏப்ரல் அஞ்சாம் தேதி சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. ஏப்ரல் ஆறாம் தேதி கிரீஸ் கைபேசியில் இருந்து அழைப்பு வந்துள்ளது. ஆனால் அன்று கைபேசி பின் போடப்படவில்லை. போடாமலேயே இரண்டு முறை அழைப்பு முயற்சிக்கப்பட்டது. அதன் பின் அஞ்சு நாட்களுக்கு கைபேசியில் எந்த நடவடிக்கையும் இல்லை. சரியாக ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மீண்டும் அழைப்பு முயற்சிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதுவும் கனெக்ட் ஆகவில்லை. அதன் பின் சிறிது நேரத்தில் கைபேசி சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. மேலும் அந்த பையில் இருந்த கேமராவில் ஏப்ரல் எட்டாம் தேதி நள்ளிரவு ஒரு மணியிலிருந்து நாலு மணி வரை சுமார் தொண்ணூறு புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. அவையெல்லாம் பெரும்பாலும் கருப்பாகவே இருந்தன. சில புகைப்படங்களில் பாறைகள் மட்டும் பிளாஷ் வெளிச்சத்தில் தெரிந்தன. மற்றபடி அந்த புகைப்படங்களில் எதுவும் இல்லை. இதையடுத்து இவரை தேடும் பணி மீண்டும் துவங்கியது. தோல்பை கிடைத்த ஆற்றங்கரை பகுதியிலேயே உட்புறமாக காட்டுப் பகுதிகளில் தேடுதல் நடந்தது. ஆனால் அப்பொழுது கிடைத்தது கிறிஸின் ஜீன்ஸ் பேண்ட் மட்டும்தான். அது அதே ஆற்றங்கரையில் சில கிலோமீட்டர் தொலைவில் கிடைத்தது. சுமார் ரெண்டு மாதங்களாக நடந்த பணியில் இறுதியாக ஒரு இடத்தில் ஒரு காலணியும் சில எலும்புகளும் கிடைத்தன. அதில் ஒரு குறிப்பிட்ட எலும்பில் சற்று சதைகள் இருந்தது. சில எலும்புகள் சதை இல்லாமல் வெறும் எலும்புகளாக இருந்தன. இந்த எலும்புகளை டிஎன்ஏ பரிசோதனை செய்து பார்த்தபோது அது கிரீஸ் மற்றும் பபரூனின் எலும்புகள் என்று உறுதியானது. அதன் பின் இவர்கள் இருவரும் இறந்துவிட்டனர் என உறுதி செய்யப்பட்டது. அதன் பின்னர் நடந்த விசாரணையில் அவர்கள் டிரக்கிங் செல்லும் போது தவறி விழுந்து அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் சிக்கி உயிரிழந்திருக்கலாம் என கூறி காவல்துறை வழக்கை முடித்து விட்டார்கள்.